ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும் பொறுப்பை உன் வராகி அன்னை நான் ஏற்றுக்கொண்டேன் தானே. இனி நடக்கப் போகும் விஷயத்தை நான் புட்டு புட்டு வைக்கிறேன், கேட்கின்றாயா? இன்னும் இரண்டே நாட்களில் உன் வாழ்க்கை மகிழ்ச்சி பாதையில் போகப் போகிறது. நடந்து முடிந்ததை நினைத்து கவலை கொண்டு கலக்கமடையாதே. நீ வருத்தமடையவும் வேண்டாம். இனி எல்லாமே உனக்காக நல்லதாக நடக்கப் போகிறது. இந்த நிமிடமாவது இன்றாவது நான் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று நித்தமும் வேண்டி தவிக்கும் உன்னை இனி ஒரு பொழுதும் நான் ஏமாற்ற மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பாளியாக மாறிவிட்டேன். இன்னும் இரண்டே நாட்களில் உன் கஷ்டங்களை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறேன். என் இருப்பிடத்திற்கு வந்துதான் உன் கஷ்டங்களை நீ சொல்ல வேண்டும் என்று இல்லை. நீ மனதிற்குள் ஒரே முறை அம்மா வராகி தாயே என்று நினைத்தால் போதும். உன் வாழ்க்கைக்கும் உன் குடும்பத்திற்கும் எல்லாம் தேவையான உதவிகளை செய்து கொண்டு நானே உனக்கு ஒளி ஏற்றுவேன். என் மீது நம்பிக்கை கொண்டு கலங்காமல் இரு. உன் கவலை என்னவென்று எனக்கு தெரியும். உன் குடும்பத்தில் நானே குழந்தையாக வந்து நிற்பேன். உன் குழந்தைகளுக்கு நீ எதிர்பார்த்த வளமான வாழ்க்கையும் நான் அமைத்துக் கொடுக்கிறேன். இப்பொழுது எதற்கெடுத்தாலும் சண்டையாகவும் பிரச்சனையாகவும் வீண் விவாதமாகவே இருந்து கொண்டிருக்கும் உன் குடும்பத்தில் இருக்கும் விரிசல்களை நான் சரி செய்து உன்னை சந்தோஷப்படுத்துகிறேன். உன் பிரார்த்தனைகளுக்கான பலனை நீ விரைவில் பெறப்போகிறாய். என் நாவில் இருந்து வரும் இந்த வார்த்தைகள் சத்திய வாய்ந்தது. என் அன்பு குழந்தையே, அதை நீ விரைவில் உணர்வாய். வாழ்க்கையில் சில உறவுகள் தேவைக்கான மட்டுமே உன்னிடம் பழகினால் அது அன்பு கிடையாது என்று புரிந்து கொண்டு நடந்து கொள். எல்லா உறவுகளிடமும் எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். எல்லா உறவுகளிடமும் எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். எல்லோரிடமும் நீ செய்யும் அன்பானது அளவாக இருக்கட்டும். அளவுக்கு மீறி அன்பு வைத்து பிறகு அவர்கள் ஏதாவது செய்து விட்டார்கள் என்று வருத்தம் அடைந்து கலக்கமடையாதே. யார் ரூபத்திலேயாவது உனக்கு துணையாக நான் இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கிறேன். எந்த பிரச்சனை வந்தாலும் மனவேதனையாக இருந்தாலும் அதை என்னிடம் சொன்னால் அதை உனக்கு தீர்த்து வைக்க நான் இருக்கின்றேன்.
நீ என் கோவிலுக்கு வந்துதான் உன் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழ வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். உன் மனதில் நீ என்னை ஒரு நொடி நினைத்தால் போதும், அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்து விடுவேன். என் மீது நம்பிக்கை கொண்டு கவலைப்படாமல் இரு. உன் கவலை என்னவென்று அறிந்த நான் அத்தனையும் சரி செய்யும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கவசமாகத்தான் உன் வராகி அம்மா இருக்கப் போகிறேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளுக்கு எல்லாம் பலனாக இப்பொழுது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பொக்கிஷத்தையும் பெறப்போகிறாய். இது உன் அம்மாவின் சத்திய வாக்கு. ஒரு நல்ல உறவு கிடைப்பது என்பது மிகவும் கடினம்தான். உனக்கு நல்ல உறவாக உன் அன்னை நான் எப்பொழுதும் இருப்பேன். கூடிய விரைவில் உன் வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கப் போகிறது. உன் பல நாள் வேண்டுதல்களும் இப்பொழுது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த நல்ல வேலையும் உன் மனம் விரும்ப கூடிய அந்த மாலையும் உனக்காக அமைத்து தருகிறேன். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்து கொண்டிருக்கும் எனக்கு மன கஷ்டம்தான் வருகிறது என்று நீ என்னிடம் கவலைப்பட்டாய்தானே? இதோ நீ செய்த நன்மைகளும் உனக்கு பலனை கொடுக்கப் போகிறது. நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் நான் பதிலளிப்பேன். நீ எதிர்பார்க்காத வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்து உன்னை ஆசிர்வதிப்பேன். உன் வாழ்வில் ஏற்பட்ட கஷ்டங்களும் தடைகளும் எல்லாமே விலகுவதற்கான நேரம் வந்துவிட்டது. யார் உன்னை வேண்டாம் என்று விட்டு சென்றாலும் உன் வராகி அன்னை நான் உன்னோடு தான் இருப்பேன். என் அருளால் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழும்படி நான் செய்யப் போகிறேன். உன் கஷ்டங்கள் அத்தனையும் தீர்த்து வைத்து ராஜாத்தி ராஜ ராஜயோக வாழ்க்கையை உன்னை வாழச் செய்வேன். நீ நினைத்தது எல்லாம் நிச்சயம் நடக்கும். உன் வராகி அன்னை நானே உன்னை பாதுகாத்துக் கொள்கிறேன். எதற்கும் வருந்தாதே. உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனையும் நான் என் அருளால் சரி செய்கிறேன். உன் எல்லா கவலைகளுக்கும் முடிவிற்கு வரப்போகிறது. நான் யாரையும் ஏமாற்றவும் மாட்டேன். பொய்யான வாக்குறுதி அளிக்கும் மனிதனைப் போல நான் தவறு செய்ய மாட்டேன். என் பிள்ளைகளும் என் பிள்ளைகளுக்கு பக்தர்களுக்கும் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டால் எப்படி பாடுபட்டாலும் அதை நிறைவேற்றி தீருவேன்.
உன்னையும் உன் குடும்பத்தையும் எதிர்காலத்தை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். உன் எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும் என்று நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். அதை என் பொறுப்பில் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உன் மனக்கவலைகளை அறிந்த நான் உனக்காகவே அத்தனையும் சரி செய்வேன். உன் மனவேதனைகளை எல்லாம் அகற்றி நீ கவலைப்படும்படி எதுவும் நடக்காமல் எல்லாமே உனக்கு சந்தோஷங்களை தரும்படி நல்ல நிகழ்வுகளை நடத்தி காட்டுவேன். என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். மகிழ்ச்சியான நிகழ்வு ஒன்று உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. உன் மனவலியை போக்கி உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் மகிழ்ச்சியை பொங்க வைக்கப் போகிறேன். உன் கவலைகள் அனைத்தும் இந்த நொடியே என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இப்பொழுது முதல் நான் உனக்கு கொடுக்கப் போகும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எல்லாமே உன் மனம் போல உனக்கு நல்லதாகவே நடக்கும். இதற்காகவே நீ காத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? இனி நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையை வாழும்படி நான் செய்து காட்டுகிறேன். எல்லா விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும். அனைத்து நல்ல நிகழ்வுகளாக மட்டும் இருக்கும். சந்தோஷமாக இரு. என்னை தேடி நீ எங்கும் அலைய வேண்டாம். நீ இருக்கும் எல்லா இடங்களிலும் உன் வராகி அன்னை உனக்காக நான் சுற்றி வந்து கொண்டு தான் இருக்கிறேன். உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு தெரியாது. நீ எதை நினைத்தும் கலங்காதே. உனக்கு பின்னால் நான் இருந்து துரோகம் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கிறேன். எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கும்படி பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் இல்லாத இடம் என்று இங்கு எதுவும் இல்லை. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதுவே உன்னை தேடி வரும்படி ஒரு அதிசயத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். உன்னை அழ வைக்கவும் கீழே விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவதற்கு உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். இதுவரை நடந்தது எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ என்னை பார்க்க வேண்டும். என்னை தேடி வந்தால் உனக்கானது தானாகவே உன்னை தேடி வந்து சேரும். இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து உன்னுடைய நிலைமையை நினைத்து பார்த்து இனிமேலும் உன் வாழ்க்கை இப்படித்தான் இருந்து விடுமோ என்று கவலைப்படாதே.
உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்திற்கும் நல்வாழ்க்கையை காட்டி நல்வழியை நானே அமைத்து கொடுத்து குடும்பத்தை நிம்மதி சந்தோஷமும் நிறைந்ததாக மாற்றி அமைப்பேன். எல்லாவற்றையும் செய்வதற்காகத்தானே உன் வராகி அன்னை நான் இருக்கின்றேன். எல்லாம் உன் மனதிற்கு நிறைவாகவே நடக்கும். இன்னும் இரண்டே நாட்களில் நீ சற்றும் எதிர்பாராத அளவு உன் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததாக மாறப்போகிறது. கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கப் போகிறேன். எதை நினைத்து நீ கவலைப்படுகிறாயோ அதற்கான தீர்வை நான் கொடுக்கப் போகிறேன். யாரும் இன்றி தனியாக தவிக்கிறோம் என்று நினைத்து விடாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பின்தொடர்ந்துதான் வந்து கொண்டிருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் நல்லபடியாக உனக்கு ஏற்றாற் போல மாறும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.